நீங்கள் பங்கேற்கிறதுக்கு அகத்திய பெருமான்ட்ட அனுமதி. இங்கேங்க வாங்க. எல்லா கிளை சபைகளையும் இருந்து இதுக்குண்டான விஷயங்கள் படப்படும். அதை ப அதை வந்து வடிவமைக்கக்கூடிய விஷயங்களை உங்கள்கிட்ட கொடுக்கறதுக்கு, அதற்குண்டான சேவைகளை செய்யறதுக்கு அகத்திய பெருமான்ட்ட அனுமதி கேட்கணும். அது எப்படி எப்படின்னு செய்யணும்னு சொல்லிட்டார் அகத்திய பெருமான். அதை நான் நம்மளும் ஆலோசனை பண்ணி சொல்லுவோம். அது எப்படி வைக்கணும், பே எப்படி இருக்கணுன்ட்டு அது மாதிரி செஞ்சுக்கிடலாம்.
ஹலோ ஹலோ.
ஆ சரி.
நம்ம சொன்ன மாதிரி செஞ்சுக்கிடலாம்.
ஆ
அகத்திய பெருமான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்.
புரிஞ்சது.
ஆசி இருக்குது ரெக்கார்டிங்கில், அதை பார்த்து செஞ்சுக்கிடுவோம்.
செஞ்சுக்கிடுவோம்.
நான் இப்போ இதுக்கு வந்து நீங்கள் பணியாற்றுறதுக்கு கூட ச ஆ ஆமாம், உத்தரவு கேட்கணும். வணங்கி நின்னுங்க, அகத்திய பெருமானுக்கு தெரியும்.
ஓம் அகத்தீசாய நமக. வாழை சித்தர் திருவடி போற்றி போற்றி. ஐயா, இதை இந்த பணி செய்யறதுக்கு எனக்கு உத்தரவு கொடுங்க. வணங்கி கேட்கணும்.
சபையில் இருந்தால் செய்யப்படுது, இருந்தாலும் சபைக்கு தொண்டு பண்ணதுக்கு அனுமதி.
அனுமதி தாங்க. எல்லாரோட ஒத்துழைப்போட பண்ணதுக்கு அனுமதி.
எல்லாரும் அதில் பங்களிப்பு, எல்லாரும் பங்களிப்பு போட்டு இன்னும் ஒரு ஆள் போயிட்டு வரணும்ல, அதில் கண்டு காணாத விஷயங்கள் போட்டு செய்யறதுக்காக.
கலியுக தேவ சித்த சபை என்னும் அரியதொரு நாமமதை அரி அரணோடு இணைந்து வழங்கிய அகத்தியன் நாடிக்குள்ளிருந்து எழுந்த அற்புதமான ஆற்றல் துவங்கி ஏற்று ஏற்று நிலை கொண்டு ஏறுமுக நிலை கொண்டு நடந்து கொண்டிருக்கும் அற்புதமான பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபை என்ற நாமத்தினை உயர்நிலையாய் கொண்டு அமைந்திருக்கும் இச்சபைதனிலே உள்ளூர அருள் கிளை சபை கண்டு அக்கிளை சபையினுடைய அற்புதமான சீடர்களாய் தன் உள்ள நிலை இல்ல நிலை, தன் இல்ல நிலையில் உள்ள உள்ள நிலைகளை உயர்நிலை இறை கொண்ட சபை இதுவென்று ஒன்றாக உள் அழைத்து அமர வைத்து ஆழ்நிலையில் உயர் சரணாகதி கொண்ட இல்லமாய் இல் சபையாய் மாற்றி அமைத்து சபை நாடி வந்து அமர்ந்து அருள் பேழையை, அருள் சிவசித்த பேழையை, சிவமகா சூட்சம பேழையை, சிவமகா வாலை சித்த இறை சூட்சம அபிடேக பேழைதனை உருவாக்குகின்ற அற்புதமான பணிதனிலே தன்னை ஈடுபடுத்தி கொள்ள நல்ல அனுமதிதனை வினவி நிற்கின்ற அற்புதமான இல் சபை சீடர்களை தம்பதியர்களை அகத்தியன் வாழ்த்துகின்றோம். யாம்
ஓம் அகதி சாயனம்.
உயர் சபையாம் பிரபஞ்ச மகாசபையினுடைய அற்புத கிளை சபை ஆசான் உள்ளிட்ட சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் யாம் அருள் அனுக்கரக முழுமதி பெருநாள் ஆசிகளை வழங்கி மகிழ்ந்து அற்புதமாக சித்த சபையினுடைய ஏற்புடைய அருள் பேழைதனை உங்களுடைய கைங்கரிய நிலையாக அதனை ஒன்றாக இணைத்து அருள் சிவ சீடர்கள் அருள் சிவ சீடர்கள் சித்த சபை சீடர்களோடு இணை நிலையாய் யாவரும் இல் கிளை சபை சீடர்கள் யாவரும் ஒன்றாய் இணைந்து நிற்க அற்புதமாய்
நீங்கள் நீங்களும் பின்னாடி நீங்களும் பின்னாடி எல்லாரும் உட்காந்துன்னு கிளை சபையில் உள்ளவங்களாம் இணங்கி நின்றுக்கோங்க. சீடர்களும் உயர் சீடர்கள்லாம் போய் நின்றுக்கோங்க பின்னாடியே. நீங்கள்லாம் வேண்டாம், இப்போ தானே வந்திருக்கிய. ஆமாம், இங்கே தொண்டு பண்ண நீங்கள்லாம் வேண்டாம், இப்போ தான் இணைஞ்சிருக்கிய. இவங்க வந்து தொண்டாட்டிக்கிட்டு இருக்காங்க. யோ நீங்கள் வேண்டாம், இப்போ தானே வந்திருக்கிய.
உயர் சபை இதுவென்ற உயர் சபை இதுவென்ற தாழ்நிலை கண்டு உன்னத இல் சபை கொண்டு உயர் சபை இதுவென்ற தாழ்நிலை கொண்டு இகலோகத்தில் எந்நிலை உயர்நிலை கண்ட பொழுதும் சபையே உயர்நிலை சபை ஆசானே உன்னத உயராற்றல் கொண்ட சிவநிலை என்னும் நிலைதனை உணர்ந்து உள்ளூர சிவசபைதனை ஏற்று நிற்கின்ற ஏற்புடைய எம் சீடர்களே வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ராஜவண்டி நீங்கள் நின்னுக்கோங்க.
ஆதி கைலாய இறை சூட்சம நூலினுடைய அற்புத வரலாறுதனையும் அந்நூல் தாங்கி நிற்கக்கூடிய சித்தனது வரலாறுதனையும் சிவசபையினுடைய ஆழ்நிலை சிவவரலாறுதனையும் ஏற்று நிற்கின்ற அதி உன்னத உயர்நிலை கொண்ட சீடர்களே அகத்தியன் முழுமதி பெருநாள் ஆசிகளை வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஒரு வாழும் குருவினுடைய அடிபிடித்து நிற்பவர்களுடைய அற்புதமான அணிவகுப்பு எவ்வாறு இருக்கும்? அது அணிவகுப்பு அல்ல, தன்னை சபையை சித்தனை தாங்கி நிற்கின்ற அணிகலனுடைய வகுப்பு என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவசித்த அடையாளங்களாய் நிற்கின்ற ஆற்றல் கொண்ட இகலோகத்தில் வாழும் கலை நிலைதனை உணர்ந்து அற்புத அருள் துறவர நிலைதனை சூட்சமமாய் ஏற்றுக்கொண்ட சீடர்களை வாழ்த்துகின்றோம் அகத்தியன். ஒவ்வொருவருக்கும் அவரவர் இல்லங்களில் தன்னுடைய அருள்நிலை வாரிசுகள் அற்புதமான சந்ததிகளை வைத்திருந்த பொழுதும் ஏற்றம் கொண்ட உயர் நிலை கொண்ட துறவர நிலையை சூட்சமமாய் மேற்கொண்ட சபை சீடர்களை காண்கின்ற பொழுது அகத்தியன் முழுமதி எவ்வாறு ஆனந்த நிலை கொண்டு அனைவருக்கும் அருள் வசந்த நிலை தாரை வார்க்குமோ அதுபோல் அகமகிழ்வுதனை தாரை வார்க்கின்றோம் அகத்தியன்.
சாய நம.
அப்பணி நிலைதனை ஏற்று நிற்கின்ற அற்புதமான சீடர்கள் யாவரும் அதற்குரிய அற்புதமான கைங்கரிய நிலைதனை ஒன்றாக்கி அவரவர்கள் அவரவர்களுடைய அருள்நிலை பொருளீட்டல்தனை ஒன்றாக சித்தனோடு இணைந்து நின்று அவனோடு உரையாடி அற்புதமாய் வழங்கி ஏற்றம் கொண்ட இறை பேழைதனை தயார் செய்கின்ற அற்புத பணிகளில் யாவரையும் ஈடுபட்டு இவ் அருள் கைங்கரிய நிலைதனை சித்தனிடம் வேண்டி பெற்ற கைங்கரிய நிலைதனையும் வாழ்த்தி வரவேற்று அமர்ந்து ஆசிகள் கூறி அமர்ந்திருக்கின்றோம்.
நீ எங்கே நின்றுக்கோ. ஓம் அகத்தீசாய நம. நீயும் இவங்க கூட நிற்கணும் நிற்கணும். ஓம் அகத்தீசாய நமக. ஏன்னா இது பேராற்றல் மிக்க பேழை. இது யாரும் ஒரு ஆள் செஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லிடக்கூடாது இல்லை, அதுக்காண்டி பிரபஞ்சத்துக்கே தெரிஞ்சிடக்கூடாது என்ன. அதனால் எல்லாரும் தான் இப்போ இங்கே நிற்காட்டாலும் எல்லாம் சூட்சமாக இங்கே இணைஞ்சிருக்கிய சரணாகதி என்னவங்க எல்லாம் ரொம்ப பேர் இருக்காங்க, எல்லா இடங்கள்லையும் இருக்காங்க. இருந்தாலும் ஒரு அடையாளத்துக்கு இல்லை. இப்போ பழைய ஆட்கள் வழி வழியாக நீங்கள் வந்து கடுமையாக தொண்டு பண்ணிக்கிட்டு வாரைய, உங்களோட இகலோக பணியில் இதையும் இணைச்சி செஞ்சுட்டு வாரைய இன்னும் எத்தனையோ பேர் பணியாற்றியிருக்காங்க. அந்த அவரெல்லாம் முன்னாடிலாம் பணியாற்றின ஆட்கள்லாம் இருக்காங்க. எல்லாரையும் ஒன்றிணைச்சி ஒருங்கிணைச்சி எல்லாரும் இதுக்குள்ளே இருந்து அவங்கவுங்க அஞ்சு பைசா கொடுக்காங்களோ பத்து பைசா கொடுக்காங்களோ அது பிரச்சனை கிடையாது. எல்லாரோட புண்ணியமும் இதில் சேரட்டும் அப்படிங்கிறதான் எல்லாருக்கும் இருந்து நீங்கள் இருந்து ஆலோசனை பண்ணிக்கிட்டு செஞ்சுக்கிடுவோம். அது ரொம்ப சொல்லியிருக்காங்க அதில் உள்ள சூட்சமத்தை, அது மாதிரி செஞ்சுக்கிடுவோம். வருங்காலங்களில் அது வடிவமைப்பு பெருசாக மாறும், அப்பவும் அதையும் பார்த்துக்கிடுவோம். இந்த மாட்டுக்கு மாட்டுக்கு உடம்பு சரியில்லைன்னு அது அந்த ஊசி போட அந்த அம்மா வந்திருக்கு. யாராச்சும் ஒரு ஆள் போய் நில்லுங்க. ஓமா.
அருள்நிறை இறை மங்கள அற்புதமான சபைதனிலே நடந்தேறுகின்ற இவ்வாசி நிலைகுடைய அற்புத நிலைதனை ஒருவன் உரைக்க அகத்தியன் ஆணையிடுகின்றோம். இந்நிலை எது, எதற்காக இந்நிலை என்று ஒரு வரியில் உரைக்க அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
அதாவது எதுக்காக எல்லாரையும் சே சேர்ந்து செய்ய சொல்லுதோம் அப்படின்னு ஏன்னு கேட்க அகத்திய பெருமான் எதுக்கு எல்லாரையும் சேர்ந்து செய்யணும்னு சொல்லுதாங்க, நான் இப்போ எல்லாரும் பயந்து போய் எதுக்கு செய்தோம் அப்படிங்கிறத அகத்திய பெருமான் கேட்காங்க. எதுக்கு இப்படி செய்ய சொல்லுதோம் அப்படின்னு சொல்லி கேட்காங்க.
நான் என்ற நிலை வரக்கூடாது.
ஆ சரி, இன்னும் நீங்கள்
கோயில் கும்பாபிஷேகம் மாதிரி எல்லாமே தானே செய்யணும்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆ ஆ
எல்லாரும் சேரணும், ஊருக்கு நன்மை வரணும்னு அதை சொல்லுவாங்க. அதே மாதிரி இது பிரபஞ்சத்துக்கு நன்மை வரணுங்கிறதுக்காக எல்லாரும்
எல்லாரையும் சேரணும். அந்த அம்மா சொன்னது மெயின். அதில் நான் அப்படிங்கிற நிலை வந்துவிடக்கூடாது அப்படிங்கிறது அது எல்லார் சார்பாகையும் அகத்திய பெருமான் சொல்லிடக்கூடாது.
எல்லாம் நம்மளே செஞ்சோன்னு.
எக்காலத்தையும் சொன்னால் தெய்வ குற்றம் ஆயிடக்கூடாது. அதுக்காக பாதுகாப்பு அரண் தான். ஒரு கோயில் கட்டையில் யாரும் நான் போட்டேன் நான் போட்டேன்னு சொல்லக்கூடாது. அது சித்தர்கள் சும்மா இருப்பாங்க, தேவர்கள் சும்மா இருக்காங்க. முன்னோடி கணங்கள் நீ என்ன அவ்வளோ பெரிய ஆளா அப்படின்னு லேசாக பார்த்துட்டா நம்ம திண்டாடி போயிடுவோம், திக்கு முக்காடி போயிடுவோம். அதுக்காண்டி தான் பெருமாள் கோயில் கெட்டதில்லை, எல்லா கோயிலையும் கெட்டதுக்கும் எல்லார்ட்டையும் வசூல் பண்ணி கட்டுவாங்க. எல்லாரும் இருக்கையில் எல்லாரும் செஞ்சோம் அப்படியெல்லாம் உதவி பண்ணாங்க அப்படின்னு போயிடும். அதே அகத்திய பெருமான்கிட்ட அதை அவர் திருவடியில் சமர்ப்பணம் செய்வோம். வேறு எது இருந்தாலும் அகத்திய பெருமான் சொல்லுவார்.
ஒரு கரம் வழங்குவதை மறுகரம் அறியா நிலையில் ஆற்றுகின்ற அற்புதமான தர்ம நிலைக்குரிய வடிவத்தினை பார்க்கின்ற பொழுது அதில் தன் உருவம் பொறிக்கப்பட்டிருக்கின்றது, தன்னிலை அதற்குள் உள்ளது என்ற நிலைக்குள்ளிருந்து வெளிவந்து அற்புதமாக அருள்நிலையோடு வலம் வருகின்ற ஆற்றல் கொண்டு சபைதனை உற்று நோக்குகின்ற வடிவத்திற்காக அகத்தியன் உரைத்தோம் என்று உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சுயநிலைக்குள்ளிருந்து அற்புதமாக வெளிவந்து அருள் சுயசார்பற்ற அற்புதமான உயர்நிலை, அதி உன்னத பிரபஞ்ச நிலை உயர வேண்டும், மாற்றம் நிகழ வேண்டும் என்ற அற்புத யுகமாற்ற நிகழ்வு நிகழ வேண்டும் என்கின்ற உன்னத உணர்வோடு வலம் வர வேண்டும் என்று சீடர்களை அற்புதமாக ஆசிகள் அகத்தியன் வழங்கி மகிழ்ந்து ஏற்புடைய நிலைக்குரிய அப்பணிதனை வரும் சஷ்டி காலம் அதிலிருந்து துவங்க அகத்தியன் ஆணையிட்டு மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
யா
ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்றம் கொண்டு முழுமதி பெருநாளிலே அவரவர்கள் மதிதனில் இருக்கின்ற அற்புதமான அருள்நிலை ஞான நிலை உயர்வடை அகத்தியன் யாம் இத்தற்பொழுதான ஆசிகளை இந்நிலைக்குள்ளிருந்து ஆதியிறை பேழை தயார் செய்கின்ற அற்புத ஆற்றலுக்குள்ளிருந்து வழங்கி மகிழ்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. இங்கே நின்னவங்க மட்டும் கிடையாது, எல்லாருமே சூட்சமத்தில் இணைஞ்சிருக்கீங்க. என்ன நீங்கள் இப்போ தான் வந்திருக்கீங்க, அதனால தான் வேண்டான்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்ச நாள் பயணப்படுங்க.